லண்டனில் இன்றைக்கு தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. லண்டனில் இருக்கக்கூடிய எல்லா கவுன்சில்கள்லையும் வந்து பரபரப்பாக தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்குது. அந்த தேர்தல்கள் சம்பந்தமாக ஒரு சில தகவல்களை உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு பக்கம் தேர்தல்கள் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கும் போது மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அகதிகளை பிடிச்சு ருவாண்டாக்கு அனுப்புகிற பணிகள் வந்து இன்னும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்குது. அதில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிதடி, தள்ளு முள்ளு, வன்முறைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதை பற்றின விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஹாலிடே போகிறது சம்பந்தமாக ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து வந்திருக்குது. அதையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இவை உள்ளிட்ட 6 முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளியாகும் வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். இன்றைக்கு லண்டன் முழுவதும் தேர்தல் நடந்து கொண்டிருக்குது. பரபரப்பாகவும் மும்முரமாகவும் தேர்தல் வாக்களிப்புகள் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு வேலை நாளாக இருந்த போதும் கூட கணிசமான மக்கள் ஆர்வத்தோட வாக்களித்து கொண்டிருக்கிறதாக எல்லா இடமிருந்து கிடைக்கின்ற செய்திகள் சொல்லுது. இந்த எலெக்ஷன் எதுக்காக என்று சொன்னால், ஒன்று லண்டன் மேயரை தெரிவு செய்யறதுக்கு, மற்றது லண்டன் அசம்பிளியை தெரிவு செய்யறதுக்கு, மற்றது வந்து லண்டன் ஒயிட் அசம்பிளி. இந்த மூன்றையும் தெரிவு செய்வதற்கு, இந்த மூன்றுக்குமான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. எனவே வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் உங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று மறக்காமல் வாக்களிக்கவும். இரவு 10 மணி வரைக்கும் நீங்கள் வாக்களிக்கலாம். காலமாக 7 மணிக்கு ஆரம்பித்தது இரவு 10 மணி வரைக்கும் நீங்கள் வாக்களிக்கலாம். பாஸ்போர்ட்டோ டிரைவிங் லைசன்ஸோ ஏதாவது ஒரு ஐடி, ஃபோட்டோ இருக்கக்கூடிய ஒரு ஐடி நீங்கள் கட்டாயம் கொண்டு போகணும். அதோட உங்களுக்கு இந்த மாதிரி போல் கார்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போல் கார்டில் வந்து உங்களுடைய எல்லா விவரங்களும் இதில் எழுதப்பட்டிருக்கும். கீழே வந்து நீங்கள் எங்கே போய் வாக்களிக்கணும்னு சொல்லி அந்த இடத்தின் மேப் எல்லாம் இதில் போட்டிருப்பினோம். எனவே அதில் குறிக்கப்பட்ட இடத்துல போயிட்டு நீங்கள் வாக்களிக்கணும். மற்றது இந்த போல் கார்டு கொண்டு போகணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இதில் எழுதி கிடக்கு நீங்கள் அதை கொண்டு வரணும்னு சொல்லி அவசியம் இல்லை என்று சொல்லி. பட் கைகாவலாக இருக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் கொண்டு போகிறோம்னா கொண்டு போக பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபோட்டோ ஐடி வந்து முக்கியம். இந்த லெட்டரில் மேலேயே எழுதிக்கிறாங்க, you must bring photographic identification to vote என்று சொல்லி இந்த லெட்டரில் மேலேயே எழுதி கிடக்கு. எனவே மறக்காமல் வாக்களியுங்கள். தகுதி பெற்ற அனைவரும் வாக்களியுங்கள். அது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இந்த தேர்தலுக்கான முடிவுகள் நாளை மறுதினம் சனிக்கிழமை வெளியாகும். பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு ஹொலிடே போராக்களுக்கு அரசாங்கம் ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று தந்திருக்கு. அந்த அப்டேட் என்னென்னு சொன்னால், இங்கே யூகேல வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஸ்கூல் கால பகுதியில் தங்களுடைய பிள்ளைகளை வந்து ஹொலிடேக்கு கூட்டிக் கொண்டு போயினுமாம். அதாவது ஸ்கூல் நடக்கிற அந்த ஸ்கூல் டேர்ம் கால பகுதியில் வந்து பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாமல் ஹொலிடேக்கு கூட்டிக் கொண்டு போயினுமாம். ஏன் அப்படி கூட்டிக் கொண்டு போயினோம்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், ஸ்கூல் ஹொலிடே காலத்தில் வந்து ஃப்ளைட் டிக்கெட்ஸ் வந்து ஹையாக இருக்கும், ஹோட்டல்ஸ் வந்து விலை கூடவாக இருக்கும், மற்ற மற்ற எல்லாமே வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும் இந்த ஹாலிடே டைமில். ஆனால் இந்த ஸ்கூல் டைமில் வந்து நீங்கள் ஹாலிடே போனீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து சீப்பாக இருக்கும். ஃப்ளைட் டிக்கெட்ஸில் இருந்து ஹோட்டல்ஸில் இருந்து எல்லா இடமுமே வந்து சீப்பாக இருக்கும். எனவே அப்படியான விஷயத்தை கருத்தில் கொண்டு காசை மிச்சம் பிடிக்கிறதுக்காக இந்த பேரண்ட்ஸ் என்ன செய்கிறதாம்னு சொன்னால், ஏதாவது ஒரு சாட்டை சொல்லி பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்தால் மறித்து ஹொலிடேக்கு கூட்டிக் கொண்டு போகிறது தான். அரசாங்கம் என்ன அறிவிச்சிருக்குன்னு சொன்னால், இப்படி வந்து பாடசாலை டைமில் வந்து நீங்கள் பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடம் விடாமல் ஹொலிடேக்கு கூட்டிக் கொண்டு போகிறது தெரிய வந்தால் நீங்கள் வந்து ஃபைன் கட்டணும். ஒரு பிள்ளைக்கு வந்து 80 பவுண்ட்ஸ் கட்டணும். அப்போ ரெண்டு பிள்ளைகள் உள்ள ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா ரெண்டு பிள்ளைகள்னு சொன்னால் கிட்டத்தட்ட 320 பவுண்ட்ஸ் வந்து ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும் இந்த ஸ்கூல் டைமில் வந்து ஹொலிடே போனால். பொதுவாக வந்து தமிழாக்களாகிய நாங்கள் இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறீர்கள் என்று சொன்னால், நாங்கள் வந்து பொதுவாகவே எங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பில் வந்து மிகவும் கவனமாக இருப்போம். பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போக மாட்டேன் என்று சொன்னாலும் எப்படியோ அடித்து கலைச்சு அனுப்பி விட்டுருவோம். எனவே அப்படி கண்ணும் கருத்துமாக பிள்ளைகளோட படிப்பில் இருக்கிற நாங்கள் இந்த மாதிரி ஹொலிடே எல்லாம் கூட்டிக் கொண்டு போகிறது வந்து சரியான ரயரான கேஸ். எனவே இது எங்களுக்கு பொருந்தாது. இருந்தாலுமே கூட யூகே முழுவதும் இருக்கிற மற்ற மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறதால இப்போ அரசாங்கம் அந்த சட்டத்தை போட்டு இறுக்கி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு வகையில் எங்களை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஆகஸ்ட் மாதத்தினுடைய செகண்ட் வீக்லேயோ தேர்ட் வீக்லேயோ வந்து நாங்கள் ஹொலிடே போகிறோம் வைப்போம். அதுவும் வந்து தூர இடங்களுக்கு, இப்போ ஸ்ரீலங்காக்கோ இந்தியாக்கோ நாங்கள் போகிறோம். எங்களால் வந்து உரிய டைமில் வந்து திரும்பி வர முடியாமல் போயிட்டு, ஏதோ ஒரு காரணத்தால் வர முடியாமல் போயிட்டுன்னு சொன்னால், அதாவது செப்டம்பர் மாதம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் எங்களால் வர முடியாமல் போயிட்டுன்னு சொன்னால், அந்த நாட்களை வந்து பிறகு நாங்கள் ஹொலிடேல நின்றுன்னு சொல்லி கருதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இப்போ நாங்கள் அதுக்கான சரியான ரீசனை கொடுத்துட்டோம்னா ஓகே. இப்போ ஃப்ளைட் டிலேயோ அல்லது ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு தானே, அந்த காரணத்தை வந்து நீங்கள் சரியான முறையில் சொல்லிட்டீங்கன்னா ஓகே, இல்லாட்டி தேவையில்லாமல் ஃபைன் கட்ட வேண்டி வரும். எனவே அந்த விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கிறது முக்கியம். அடுத்ததாக ஒரு ஆளுடைய படம் ஒன்று போடுறேன், இவரை பாருங்க. இந்த ஆளை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? யாரோ ஒரு சிறந்த விளையாட்டு வீரன் போல நடக்குது, நிறைய மெடல் எல்லாம் வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கு தோணும். நீங்கள் அப்படி நினைக்கிறதுல பிழையே இல்லை. ஆள் ஒரு விளையாட்டு வீரன் தான், நிறைய மெடல் எல்லாம் வாங்கி குவிச்ச ஒரு ஆள் தான். ஆனால் ஆள் வந்து நல்லவரான்னு கேட்டால் அதுதான் இல்லை. இவர் தான் நேற்று முன்தினம் வந்து இல்ஃபர்ட் பகுதியில் வச்சு ஒரு 14 வயது மாணவனை வந்து வாளால் வெட்டி கொலை செய்த அந்த கொலையாளி. இவர் வந்து ப்ரொஃபஷனலாக வந்து அந்த வாள் வீச்சை வந்து கற்றிருக்கிறாராம். அதோட வந்து இந்த அத்லட்டிக், அதாவது விளையாட்டு போட்டிகளில் வந்து பங்கு பெற்றக்கூடிய ஒரு சிறந்த வீரனாக இருந்திருக்கின்றார். இவர் வந்து பிரேசில் மற்றது ஸ்பெயின் ரெண்டு நாட்டினுடைய குடியுரிமை, இரட்டை குடியுரிமை கொண்ட ஒரு ஆளாம். அதோட வந்து இவர் ஒரு ரியல் எஸ்டேட் ஓனராம். நிறைய வீடுகளை வந்து வாடகைக்கு விடுறது, வீடுகளை வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான ரியல் எஸ்டேட் கம்பெனி ஒன்றை நடத்தி கொண்டு வந்தவராம். இந்த மாதிரி வாழ்க்கையில நல்லா இருந்த ஒரு ஆளுக்கு வந்து திடீரென்று மூளையில் ஏதோ பிரச்சனை போல இருக்கு. அதனால தான் இப்படியான கொலவெறி தாக்குதலை நடத்தி இன்றைக்கு வந்து வெஸ்ட்மினிஸ்டர் கோர்ட்டுக்கு வந்து ஆளை கூட்டிக் கொண்டு வந்து விளக்கமெல்லாம் எடுத்து இப்போ ஆளுக்கு மேலே கொலை குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. எனவே வந்து மிக நீண்ட கால சிறை தண்டனை இவருக்கு உறுதிப்படுத்தப்படும். இந்த மாதிரி வாழ்க்கையில நல்ல பிஸ்னஸ் எல்லாம் செய்து ரெட்டை குடியுரிமை வச்சு நிறைய மெடல் எல்லாம் வாங்கி குவிச்ச ஒரு ஆள் வந்து தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து இன்றைக்கு வாழ்க்கை முழுக்க ஜெயிலில் இருக்க போறார். யூகேல இருக்கிற மைக்ரன்ஸை பிடிச்சு ருவாண்டாக்கு அனுப்புகிற பணிகள் வந்து மிக தீவிரமாக நடந்துகொண்டிருக்குது. உங்களுக்கு நான் நேற்றையான் வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா, நிறைய தேடுதல் வேட்டையெல்லாம் நடத்தப்பட்டு நிறைய பேர் கைது செய்யப்பட்டு இந்த இமிக்ரேஷன் ரிமூவல் சென்டர்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இடங்களுக்கு கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்கணும். இப்போ ஏன்னு சொன்னால் அங்கே வச்சு தான் இப்போ ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்ப போயினோம். எனவே அப்படியான ஒரு நடவடிக்கை வந்து தீவிரமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய ஒரு கட்டமாக இன்றைக்கு வந்து லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்த இமிக்ரண்ட்ஸை வந்து அங்கிருந்து அகற்றி ரிமூவல் சென்டர்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. என்னென்னு சொன்னால், யூகே அரசாங்கம் வந்து லண்டனில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹோட்டல்ஸ் மற்ற மற்ற இடங்கள்ல என்று சொல்லி நிறைய இடங்கள்ல வந்து இந்த மைக்ரன்ஸை வந்து தங்க வச்சிருக்கணும். எனவே அந்தந்த இடங்கள்ல இருந்து ஆட்களை ஏற்றி கொண்டு இந்த ரிமூவல் சென்டர்ஸுக்கு கொண்டு போய்க்குள்ள நிறைய தள்ளுமுள்ளுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு லண்டனில் இருக்கக்கூடிய பெக்கம் என்ற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வந்து அங்கிருந்து அகதிகளை ஏற்றி வெளியில கொண்டு வர முற்பட்ட போது அந்த நேரம் வந்து திடீரென்று நிறைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் வெளியிலிருந்து வந்து இந்த நடவடிக்கையை நிறுத்துங்கோ, யாரையும் கூட்டிட்டு போக வேண்டாம், அகதிகளை வந்து நாடு கடத்த வேண்டாம் என்று சொல்லி தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால், இப்போ யூகே முழுவதும் இந்த ருவாண்டா பிளானுக்கு எதிரான நிறைய குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு, நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கணும். அந்த வகையில் இன்றைக்கு பெக்கம் ஹோட்டலுக்கு முன்னாலே வந்து பெரிய அளவில் ப்ரோட்டஸ்ட் எல்லாம் பண்ணி அந்த ஏற்றி கொண்டு வந்த அந்த பஸ் இருக்குது தானே, அந்த பஸ்ஸின் டயருக்கெல்லாம் காற்றை திறந்து விட்டு அதை குத்தி அதுக்கு பெரிய அட்டாசம் எல்லாம் பண்ணி பஸ்ஸுக்கு குறுக்கால சைக்கிள் எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு இந்த மாதிரி பெரிய தள்ளு முள்ளு புடுங்குப்பாடு நடந்து அந்த பிரச்சனை வந்து ஸ்டில் அங்கே போய்க்கொண்டு தான் இருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணப்படும் வரைக்கும் அந்த பிரச்சனை இன்னும் முடியலை, தொடர்ந்து போய்க்கொண்டு தான் இருக்குது. இருந்தாலுமே கூட தாங்கள் எப்படியாவது இந்த மைக்ரன்ஸை வந்து அங்கிருந்து அகற்றுவோம் என்று சொல்லி அதிகாரிகள் சொல்லியிருக்கணும். அதே நேரம் யூகே அரசாங்கத்தினுடைய இந்த ருவாண்டா பிளானுக்கு எதிராக யூகே முழுவதும் பல்வேறு அமைப்புகள் வந்து நிறைய வழக்குகள் போடுறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ள போயினமாம். இன்றைக்கோ நாளைக்கோ நாளண்டைக்கோ வந்து நிறைய வழக்குகள் போடப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. அப்படி நிறைய வழக்குகள் போடப்பட்டால் யூகேல இருக்கக்கூடிய நீதிமன்றங்களாலேயே இந்த ருவாண்டா பிளான் வந்து ஒத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எனவே அப்படியான ஒரு சூழல்ல வந்து இந்த நடவடிக்கை வந்து மேலும் தாமதமாகலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது ஆறாவது தகவல், இதை கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆச்சரியமாக இருக்கும். அது என்னென்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும் யூகே அரசாங்கம் வந்து ஒவ்வொரு வருஷமுமே தன்னுடைய பட்ஜெட்டில் வந்து வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட தொகை காசை வந்து ஒதுக்கும். இந்த முறை பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மார்ச் மாதம் 6ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லி 500 மில்லியன் பவுண்ட்ஸ், கொஞ்சம் நஞ்ச காசு இல்லை, 500 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டது. இந்த 500 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு கவுன்சிலுக்கும் பிரித்து பிரித்து கொடுக்கப்பட்டது. உங்களுடைய கவுன்சிலில் வசிக்கிற மக்களுக்கு நீங்கள் இதை கொடுங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டது. இதை பற்றி நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்திருக்கிற தகவல் என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு வருஷமுமே வந்து இப்படி ஒதுக்கப்படுற தொகையை வந்து நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணுறே இல்லையா, அரசாங்கத்திலிருந்து காசு எடுக்கிறதும் இல்லை, அதை கிளைம் பண்ணுறதும் இல்லை. தங்களுக்கு இப்படி கிளைம் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியே அவைக்கு தெரியாமலே இந்த நாட்டில் நிறைய பேர் வாழினமாம் என்று சொல்லி இந்த மாதிரி கிளைம் பண்ணப்படாத தொகை என்று சொல்லி ஒரு தொகை வந்து ஒவ்வொரு வருஷமும் அரசாங்கத்திட்ட போய் சேருதாம். அதாவது அன்கிளைம்ட் அமௌண்ட் என்று சொல்லி ஒரு தொகை வந்து ஒவ்வொரு வருஷத்தினுடைய முடிவிலேயும் வந்து அரசாங்கத்திட்டேயே திரும்பி போய் சேருதாம். அப்படி சேர்ந்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளவு காலமும் 23 பில்லியன் பவுண்ட்ஸ். மறக்க வேண்டாம், 23 மில்லியன் கிடையாது, 23 பில்லியன் பவுண்ட்ஸ். அவ்வளோ பெருந்தொகையான காசு திருப்பி UK அரசாங்கத்துக்கே போயிருக்காம என்னன்னு சொன்னால் யாருமே கிளைம் பண்ணலையாம். இந்த பெனிஃபிட் சம்பந்தமாக நான் போடுற ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு தகவலையும் மறக்காம சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அரசாங்கத்திலிருந்து உங்கள்ட்ட வரக்கூடிய காசை வந்து ஒன்றையுமே விடாதீங்கோ, ஒரு பென்னி கூட விடாதீங்கோ, அதை ஃபுல்லாகவே கிளைம் பண்ணி எடுத்துருங்கோன்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வரது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இன்றைக்கும் அதைத்தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் எல்லா காசும் திரும்பி அரசாங்கத்துக்கு தான் போகும். தேவையில்லாமல் அவங்கள்ட்ட வந்து இப்போ 23 பில்லியன் பவுண்ட்ஸ் வந்து தேவையில்லாமல் வச்சிருக்கணும். எனவே உங்களுக்கு வர காசை நீங்கள் விடவே கூடாது. எங்கெங்கெல்லாம் உங்களால் கிளைம் பண்ணி எடுக்க முடியுமோ, எப்படியெல்லாம் எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுத்துருங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த காசு முழுவதுமே அரசாங்கம் ஒதுக்குறது பொதுமக்களாகிய எங்களுக்காகத்தான். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் இன்னும் சில பல தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.